நம்மளே welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே திரும்ப ஏழாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒன்றாம் நம்பர் நம்ம சி போர்டில் கொடுத்து ஆல் போர்டில் கொடுத்தோம். ரொம்ப சூப்பராகவே ஒன்றாம் நம்பர் வந்துச்சு. ப்ளஸ் அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான டோட்டலான வாய்ஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான வின்னிங்கு. என்ன நம்ம டபுள்ஸ் எதிர்பார்த்தோம், பட் நம்ம மூணாம் நம்பர் எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வரணும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன்பதாம் நம்பர் வரணுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் ரெண்டுமே மிஸ் ஆயிருந்தது. அது போக நம்ம கொடுத்தல ரெண்டாம் நம்பரும் அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் அந்த உங்களுக்கு இந்த ஏழாம் நம்பர் நம்ம கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் திரும்ப தொடர்ச்சி அப்படின்னா. அதே மாதிரி பாருங்கள், ஒன்றுமே இல்லை, சிம்பிளுங்க. தொடர்ச்சியாக நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்துட்டே தான் வந்திருக்காங்க. எல்லா ட்ராவிலையுமே தொடர்ச்சியாக ஏழாம் நம்பர் வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு மேட்ச் ஆயிருக்கு. கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் நமக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு ட்ரா அடிக்காங்க. அந்த மூணு ட்ராவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான டபுள்ஸ் தான் அடிக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இந்த மாதம் நமக்கு ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர்லேருந்து சொல்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு ட்ராவாக ஏழ்நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் ஃபஸ்ட்டு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு என்ன அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இல்லையா, ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு ஒன்று அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுன்னு அடிக்கிறாங்க. அது போக நூற்றி நாற்பத்தி நாலுன்னு ஒன்று அடிக்கிறாங்க. இது எல்லாமே தொடர்ச்சியாக வந்து நமக்கு ஸ்ரீசக்தி ஆடப்பட்ட நம்பர் தான். இந்த ஸ்ரீசக்தியில் என்ன அடிக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மூணு ட்ரா ஏழு ஏழு ஏழுன்னு ஆடிட்டாங்களா, அதே மாதிரி நமக்கு மறுபடியும் பாருங்க ஒன்று நாலு நாலுன்னு மறுபடியும் அடிக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தி இன்னும் கூட பெஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து முப்பதாம் தேதி இந்த மாதம் இந்த ஒன்பதாம் மாதத்துடைய கடைசி ட்ரா எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு திரும்ப வந்து நமக்கு ஒரு ஏழாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே மாதிரி நாலாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு நிறைய நிறையவே இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு யார் அடித்தாங்க? நமக்கே உங்கள் எஸ்எஸ் கம்பெனி தான் நூற்றி நாற்பத்தி நாலுன்னு அடித்தாங்களே தவிர வேறு யாரும் இல்லை. அப்போ நமக்கு இந்த நூற்றி நாற்பத்தி நாலு பேஸை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான வின்னிங் நம்பர் நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் அதான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்போ நமக்கு இன்றைக்கி ஜீரோ பத்தொம்போது அப்படிங்க தொண்ணூற்றி ஒன்றா பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இந்த ட்ரையல் நம்பரை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு போன வாரம் ஆடினாங்களே நமக்கு ரிசல்ட்டு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு. சரிங்களா, இதுதான் நமக்கு பேசிக். அது போக நமக்கு இன்றைக்கி நானூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா, நம்ம இதெல்லாம் ஓவரால் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக வருதுன்னு எதிர்பார்க்குறது. இதில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கா, நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு போன ட்ராவில் வரல, இந்த ட்ராவில் நமக்கு ஒன்பது நம்பர் நாலு நம்பர் வரும்னு ஆரம்பத்தில் சொன்னோமா. இப்போ பாருங்கள், ஜீரோ பத்தொம்போதுன்னு கொடுத்தாங்களா ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. அடுத்து நூற்றி நாற்பத்தி நாலு நாலு நம்பர் வந்துருச்சு. நானூற்றி எண்பத்தி ஏழு, இது நாலு நம்பர் வந்துச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த ட்ராவில் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருங்கிறது நமக்கு திரும்பவும் ரிப்பீட்டட் நம்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து நமக்கு மாத கடைசியில் நமக்கு நல்ல வின்னிங். ஏன்னா இந்த மாதம் வந்து நமக்கு ஒஸ்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் நிற்கிது. இன்னும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றாம் நம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லா நம்பருமே பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இதில் வந்து இந்த ஜீரோவுக்கு வரைக்கும் நமக்கு லாஸ்ட் ட்ரா வரைக்குமே நமக்கு ரொம்ப இழுபறியாக தான் இருக்குது. இதில் வந்து ஒன்பதாம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் கிட்டத்தட்ட ஐம்பது நாளுக்கு பக்கமாகி போச்சு. இன்னையோட சேர்த்துனா நாற்பத்தி ஒம்பது நாளுக்கு பக்கமாயிருச்சு. அவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. நாற்பத்தஞ்சு இன்னையோட நாற்பத்தி ஆறு நாளாக முப்பது நாளாக பதினோரு நாளாக பெண்டிங்னு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த மாதம் நமக்கு ஆடாத நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர்னா இருந்துச்சு அப்படின்னா அது மூணாம் நம்பர் தான். இந்த மாதம் நமக்கு மருந்துக்கு கூட கொடுக்கல அப்படின்னா அது மூணாம் நம்பர் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து நமக்கு முப்பது ட்ரா தான். ஆனால் நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு நாள், அப்போ பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவே இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு போன மாதம் பதினஞ்சு நாள்லேருந்து இந்த மாதம் ஒரு முப்பது ரூபா வரைக்கும் நமக்கு வரலன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ மூணாம் நம்பருங்கிறது ஏ போர்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் பெண்டிங். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர், அதே மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா பி போர்டில் என்னன்னா இருபத்தி ஒம்பது நாள், இன்னையோட சேர்த்துனா கரெக்டாக முப்பது நாள். ஏன்னா அந்த மாதத்தில் கரெக்டாக ஒரு மாதம் அப்படியே வந்து நமக்கு நாளையோட சேர்த்திங்கன்னா மூணாம் நம்பர் இல்லை. அப்புறம் ஏ போர்டுலேயும் பி போர்டில் மட்டுமே நமக்கு வந்து மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ஒரு மாதம் கரெக்டாக வராமல் நிற்கிது அப்படிங்கிற அந்த கண்டிஷனுக்கு வந்தாச்சு. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு ஒன்பதாம் நம்பர் அதே கணக்கு தான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நமக்கு நாற்பது முப்பது ரூபா வந்திருக்கு. ஆனால் வந்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு ரூபா பெண்டிங்கில் நிற்கிது. அப்போ நமக்கு எவ்வளோ பதினேழு ரூபா எக்ஸ்ட்ராவாக நிற்கிது. அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இந்த மாதம் தான் நமக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லா மாதமுமே நமக்கு ஆவரேஜாக எடுத்து ஆடிடுவாங்க. ஆனால் இந்த மாதம் நமக்கு அப்படி கிடையாது. ரொம்ப ஒஸ்ட்டான வின்னிங் தான் நமக்கு வந்திருக்கு. காரணம் என்ன, மெயின் நம்பர்ஸ் ஏ ஏ போர்டில் வந்து இருபது நாள் இன்னையோட இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இந்த மாதத்தில் நிறைய எடுக்கவே இல்லை, சரிங்களா? அதுக்கு பதிலாக நமக்கு ஏழாம் நம்பர் நிறைய எடுத்திருந்தாங்க. ஏழாம் நம்பர் எக்கச்சக்கமான ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக வந்துகிட்டே இருந்துச்சு, சரிங்களா? ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதிகமாக எடுத்திருந்தாங்க, சரிங்களா? ஆனால் இருந்தாலும் இப்போ நாம் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வருது வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நாளைக்கு நமக்கு ஏ போர்டு என்ன வருதுன்னா ரொம்ப சிம்பிளாக நாளைக்கு என்னென்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னங்க திரும்ப ஏழாம் நம்பரே கொடுக்குறீங்கன்னா இந்த மாதம் பூரா கொடுத்துட்டாங்க, நாளைக்கு ஏழாம் நம்பர் கொடுக்காம விடுவாங்கங்கிறீங்க? கண்டிப்பாக விட மாட்டாங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஏழாம் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. நம்ம நேற்று சொன்னால் தான் இன்றைக்கி சொல்கிறேன். ஏழாம் நம்பர் கண்டிப்பாக தொடர்ச்சி அஞ்சு ட்ராங்க. தொடர்ச்சி அஞ்சு ட்ராவில் நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து எல்லா ட்ராவ்லையும் நமக்கு ஏழாம் நம்பர் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு தான் வராங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லையும் நமக்கு மறுபடியும் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். ஒன்றுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? அதை தான் நானும் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு மறுபடியும் நம்ம நினைக்கிறோம் மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு இதோட வந்து நாற்பத்தி ஆறு நாள் மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இதை அடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. நம்ம அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு மூணுங்கிற நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளைக்கான ஆட்டத்தில் வரணும். ஏன்னா எது வருதோ இல்லையோ மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஸ்பெஷலாக கொடுப்பாங்க. அப்படி இல்லை இதை தாண்டிட்டாங்கன்னா இது கொடுக்கல அப்படின்னா ஏழாம் நம்பராவது கொடுக்கணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நாளைக்கு. ஏன்னா இது ரெண்டு நம்பருமே கூட போதும், நாளைக்கு வின்னிங் கண்டிப்பாக வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு போடனாவது நமக்கு மேட்ச் பண்ணி அடிச்சிருவாங்க நாளைக்கு. இதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி வளைச்சி பார்த்து தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம நேற்று என்ன சொன்னோம், எப்படி சுற்றினாலும் ஏழாம் நம்பர் ஆல் போர்டில் வச்சு விட்ருவாங்கன்னு சொன்ன வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஒன்றாம் நம்பர் வைப்பாங்கன்னு சொன்ன வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? நம்ம சி போர்டில் ஒன்றாம் நம்பர் தான் கொடுத்தோம் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஆல் போர்டே அதான் சொன்ன மாதிரி வரும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுக்குங்க நாலாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா நாலாம் நம்பர் வந்து எனக்கு என்னமோ இதில் திரும்ப வந்து நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு இல்லை, நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது நேற்று அடிக்க போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் ஸ்ரீசக்தி என்ன அடித்தாங்க, நூற்றி நாற்பத்தி நாலு தான் அடித்தாங்க. அது போக நானூற்றி எண்பத்தி ஏழுங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. சரிங்களா? இப்போ அதையும் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் மறுபடியும் நாளைக்கு இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ மேட்ச் ஆகும்போது நமக்கு என்ன வரும், கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்போ நாலாம் நம்பருக்கு பி போர்டு வந்து நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த மாதிரி கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பட் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பருங்கிறது நமக்கு ஸ்பெஷல் கேட்டகரியில் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அதுதான். அதே மாதிரி ஒன்பது நம்பர் என்ன ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுக்குறீங்கன்னா ஆமாம் நாளைக்கு ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கே ஜீரோ பத்தொம்போதுங்கிற நம்பரை நமக்கு அடிச்சிட்டாங்க. கண்டிப்பாக அது மாதிரி அடி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க நேற்று ஏழ்நூற்றி பதினாலு. அந்த ரெண்டு நம்பர் அப்படியே தூக்கி உள்ள வச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி இன்றைக்கி என்ன வச்சாங்க, நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வச்சாங்களா? அதில் என்ன இருக்குது, நூற்றி எழுபத்தி நாலுன்னு இருக்குது. அவ்வளோதான் இருக்குது, ஒரே நம்பர் தான். அஞ்சா அந்த அந்த நாலாம் நம்பருக்கு தூக்கி அஞ்சாம் நம்பரை தூக்கிட்டு நாலு நம்பர் வச்சுருக்காங்க, ஒரு நம்பரை கம்மி பண்ணி அவ்வளோதான். ட்ரையல் நம்பர் என்னவோ அதை அப்படி தூக்கி வச்சிட்டாங்க இன்றைக்கி. அதில் என்ன நூற்றி எழுநூற்றி பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. அது இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அவங்க அப்படியே டக்குன்னு அப்படியே மேட்ச் பண்ணி அடிக்கிறாங்க. அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரியா? அந்த வகையில் ஏழாம் நம்பருக்கு ஏ போர்டில் ஏழு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கண்டிப்பாக இது மேட்ச் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா சி போர்டில் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கான வாய்ப்புள்ள நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து வரணும். ஏன்னா எனக்கு கிடைக்கப்பட்ட நம்பர் அஞ்சு, அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ஒரு நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரணுங்கிற ஒரு பர்டிகுலர் கணக்கு இருக்குது. அதை தாண்டி வராது. நீங்கள் என்ன தான் நினச்சாலும் சரி வராது. அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு ட்ராவில் தான் வருமே தவிர எல்லா ட்ராவிலையும் அப்படி வருமானம் வராது. சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கலாம் அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு சி போர்டில் நான் எனக்கு ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுக்குங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ஆறுங்கிறது ரொம்ப அதிகமாக நமக்கு கிடச்ச நம்பரில் ஏழு அஞ்சு ஆறு நிறையா கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏழு அஞ்சு ஆறு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நமக்கு ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க ஆறாம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பரே இல்லைன்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிமிடம் சேர்த்து ஒரு பத்து நாள் பெண்டிங்கில் இருக்குது ஆறாம் நம்பர். பட் ஆறாம் நம்பருக்கான சாய்ஸும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுக்கலாம். ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து நான் சொன்னேன் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் வருங்கிற அந்த கணக்கு மீறி வரவே வராது. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னா மற்ற ட்ராலாம் கூட நமக்கு இப்போ வந்து ஒரு பதினஞ்சு இருபது ட்ரா இருபத்தஞ்சி ட்ரா தான் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பத்தி ஏழு ட்ரா அடிக்கிறோம் இது வரைக்கும். புரியுதுங்களா? நானூற்றி எண்பத்தி ஏழு ட்ராக்கான அனுபவங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை வச்சு தான் சொல்கிறோம், கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் அடிஷ்னலாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு நாளைக்கு ஆல் போர்டு என்ன வரும்னா எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் டவுட்டு, நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரணும், ஏழாம் நம்பர் வரணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். மிஸ் பண்ணாதீங்கிறத என்னோட கணக்கு. இதை தாண்டி வந்து அந்த ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். இதை தாண்டி வேறு நம்பர் நாலு மூணு ஏழு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இதுதான் பேசிக்கு, இப்படி தான் ஆடுவாங்கிற கணக்கு இருக்குது. இதை தாண்டி ஆட மாட்டாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுனால அதையும் சேர்த்து தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.